அணில் குஞ்சுகள் யாருகிட்ட மோதிரம் என்னன்னு தெரியாம வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிட்டு இருக்குதுங்க. முதல்ல தொண்டன் வேற ரசிகன் வேற அப்படின்றத மிக தெளிவாகவே புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் அணில் குஞ்சுகளுக்கு இருக்குது. விஜய் ரசிகர்கள் எல்லாருமே வந்துட்டு தவெகவில் இருக்கிறார்கள் அப்படி நினைத்து கொண்டால் அது அணில் குஞ்சுகளினுடைய முட்டாள்தனம். சித்தாந்த தெளிவுள்ள நபர்கள் யாருமே விஜயோட கட்சியில வந்து சேரவே கிடையாது. தோழர் நாஞ்சில் சிபி அடிச்சுக்கிறதுக்கு சினிமாவை பார்த்துட்டு ஒரு விரல் புரட்சின்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்கா மொத்த விரலையும் புண்ணாக்கிட்டு போயிடுவீங்க. இங்க கவுண்டர் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு தானாவே வலி வந்து உங்க மொத்த விரலும் தானாவே புண்ணாயிடும். உங்க அண்ணனோட இமேஜ் டோட்டலா சாக்கடையில முக்குற மாதிரி போயிடும். அணில்கள் எல்லாம் தயவு செஞ்சு நாம் தமிழர் கட்சியோட போய் சண்டை செய்யுங்க. அணில் அரசியல் விளையாட்டெல்லாம் ஆமைகோட வைத்துக் கொண்டா உங்களுக்கு நல்லது. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, கடந்த 3 நாளைக்கு முன்னாடி தோழர் நாஞ்சில் சிபி அவர்கள் தன்னுடைய பேஸ்புக் வலைப்பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா தலைமை அணியில வந்துட்டு போட்டு போல போலன்னு ஒண்ணு பொழந்து கட்டினாங்க. அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவர்களிடம் பம்மி கொண்டு மன்னிப்பு கேட்டார் இல்லைங்களா, அதை வைத்து கொண்டு நல்லா ட்ரால் பண்ணி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. இந்த வீடியோ போட்டோன்னே பாத்தீங்கன்னாக்கா அணில் குஞ்சுகள் யாருகிட்ட மோதிரம் என்னன்னு தெரியாம தேவையில்லாம வந்து பாத்தீங்கன்னாக்கா வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிட்டு இருக்குதுங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒருத்தரை பத்தி விமர்சனம் பண்றோம், ஒருத்தருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும், முதல்ல அவர் யார் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவங்க எப்ப இருந்து அரசியல் களத்துல இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதை விட முக்கியம் என்னன்னாக்கா ஒருத்தர் ரசிகனா இருப்பதற்கும் ஒருத்தர் கட்சியில இருக்கிறதுக்கான வித்தியாசம் என்னன்றதை புரிஞ்சுக்கணும். முதல்ல தொண்டன் வேற ரசிகன் வேற அப்படின்றத மிக தெளிவாகவே புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் அணில் குஞ்சுகளுக்கு இருக்குது. விஜய் ரசிகர்கள் எல்லாருமே வந்துட்டு தவெகவில் இருக்கிறார்கள் அப்படின்னு நினைத்து கொண்டால் அது அணில் குஞ்சுகளினுடைய முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம். ஏன்னா விஜய் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போது அந்தந்த குடும்பங்களில் சித்தாந்த ரீதியாகவும் அரசியல் புரிதலோடும் இருக்கக்கூடிய பல இளைஞர்கள் வந்து எவனுமே வந்துட்டு விஜயோட கட்சியில வந்து சேரல. குறிப்பாக இடதுசாரி கட்சிகள்ல இருக்கிற இளைஞர்களும் சரி, திமுக குடும்பத்துல இருக்கக்கூடிய பெரும்பாலான பேர் சித்தாந்த தெளிவுள்ள நபர்கள் யாருமே விஜயோட கட்சியில வந்து சேரவே கிடையாது. இப்பொழுது விஜய்க்கு வந்து சொம்பு தூக்கும்னு சொல்லக்கூடிய என்னுடைய நட்பு வட்டாரத்துல இருக்கக்கூடிய சகோதர ஒருவர்களே இருக்கக்கூடிய பல பேர் வந்து சொல்லுவாங்க, அவர்கள் அரசியல்ல வந்துட்டு ஈடுபாடு இருக்கவங்களா இருப்பாங்க. ஆனா அவர்களுக்கு அரசியல் சித்தாந்த தெளிவு இருக்குதா அப்படின்னு கேட்டா உண்மையிலே கிடையாது. அப்படி இருந்திருந்தா ஒரு நடிகனுடைய அரசியலுக்கு பின்னாடி என்ன சூழ்ச்சி இருக்கு அப்படின்றத கூட தெரிந்து கொள்வதற்கு அவர்களுக்கு அந்த பொது அறிவு இல்லாமலே போயிருக்குது. குறிப்பா சொன்னாக்க இப்ப தாவேக்கார ஒரு தற்கூரி முண்டை ஒண்ணு சுத்திட்டு இருக்கு பாத்தீங்களா, லயோலா மணியன் அந்த மாதிரியான ஆட்கள்லாம். இவெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அத்தனை சமூக செயற்பாட்டாளர்களும் குறிப்பாக இடதுசாரி சிந்தனையாளர்களோடு தொடர்ந்து பயணப்பட்டு கொண்டு இருந்த ஒரு நபர். ஆனா வந்து என்னன்னாக்கா அவனை எந்த ஊடகமும் அப்பொழுது வந்து கண்டுகொள்ளவே இல்லை. ஏன்னா அவன் அப்ப இருந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் தன்னை புத்திசாலியா நினைத்து கொண்டு முட்டாள்தனமாக உளரக்கூடிய நபர். அதனால பாத்தீங்கன்னா அவனை பெரும்பாலும் ஊடகங்கள்ல வந்துட்டு காட்டவே மாட்டாங்க. அவனை வந்து யூடியூப் சேனல்ஸ்ல கூட மதிச்சு கூப்பிட மாட்டாங்க. கடைசியில வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த டவர் நியூஸ்னு ஒரு சேனல் இருக்கு. அதுல இருந்த என்னுடைய ஃப்ரெண்ட் ஆண்டனி தான் வந்துட்டு அவனை கூப்பிட்டு வச்சு அவனுக்கு ட்ரைனிங் கொடுத்து இப்படி எல்லாம் சோசியல் மீடியால பேசுனாதான் கண்டென்ட் இதான அவன் தான் ட்ரைனிங் கொடுத்தான். அந்த ஆண்டனி தோழர் தான் வந்துட்டு ட்ரைனிங் கொடுத்து அந்த லயோலா மணியை வந்துட்டு கொஞ்சம் இது பண்ண வச்சதே தவிர அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல விதத்துல அவர் வந்து மெனக்கெட்டார் அப்படின்றத உண்மை. குஞ்சுகளுக்கு முதல்ல அந்த புரிதல் வேணும். என்னன்னாக்கா ரசிகர்கள் எல்லாருமே தாவேக்காவில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்வது முட்டாள்தனமான ஒரு விஷயம். தோழர் நாஞ்சில் சிபி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்னமோ விஜய் அவர்கள் வந்துட்டு கட்சி ஆரம்பித்ததுக்கு அப்புறமேட்டு தான் அரசியலுக்குள்ளே வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் அவனுடைய பதிவுகளுக்கு. ஏன்னா நாஞ்சில் சிபி தோழர் வந்துட்டு பெரிய அணியில வந்துட்டு நல்லா வச்சு செஞ்சிருந்தாங்க ஒரு வீடியோல, அது மைச்சனலையும் போட்டிருக்கிறோம். அப்படி அவனை வச்சு செஞ்சதுனால பாத்தீங்கன்னாக்கா அணில் குஞ்சுகளுக்கு பொறுத்துக்க முடியல. ஏதாவது ஒண்ணு பண்ணி வந்துட்டு அவங்களை வந்துட்டு இது பண்ண சொல்லிட்டு பலவிதமான தாக்குதல் வந்து பண்றாங்க, ட்ரால் பண்ற வேலைகள், மீம்ஸ் போட்டு எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் அணில்கள் தான் ஒவ்வொரு தடையும் பஞ்சராக. குறிப்பா வந்து தோழர் நாஞ்சில் சிபி அவர்கள் வந்துட்டு விஜய் அவர்களுடைய போட்டோவை பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு விஜய் அவர்களை பிடிக்கலாம். இப்ப என்ன கேட்டுக்கிட்டீங்கன்னா நான் வந்துட்டு டைகார்ட் ரஜினி ஃபேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜினி வந்துட்டு அரசியலுக்கு வந்துட்டு ஆன்மீக அரசியல்னு சொல்லும் போது சரி இது ஒரு புதுசா தானே இருக்கு, நல்ல ஒரு இதுதானே, ஆன்மீகம்னு என்ன யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் இல்லாம இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சுக்கிட்டு அதை ஆதரிக்கலாம்ன்ற நிலைமைக்கு நான் போகும்போது 10 நாளுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா பாஜக RSS சங்கிகள் முழுக்க முழுக்க ரஜினி மக்கள் மன்றத்தை ஆக்குவே பண்ண ஆரம்பிச்சாங்க. உடனடியாக அதுல இருக்க சூழ்ச்சி என்ன நல்லா தெரிஞ்சது. ரஜினிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரஜினியை இயக்கி ரஜினியை எப்படி அரசியலுக்கு கொண்டு வந்தாங்கன்ற சூழ்ச்சி முதற்கொண்டு எல்லாமே தேடி தெரிந்து கொண்ட பிறகு ரஜினியுடைய அரசியலை தீவிரமாக மைச்சென்னை சேனல்ல எதிர்த்து பல விதமான வீடியோக்கள் அப்ப வந்து நான் பேச கிடையாது, பலருடைய நேர்காணல் அக்கா அருள்மொழி ஆகட்டும், அக்கா சுப்பிரமணிய ஆகட்டும், தோழர் உமா அக்கா உமா அக்காவட்டும், இப்படி பல பேர்த்தோட வீடியோவை எடுத்து நம்ம போட்டுக்கிட்டே இருந்தோம். ரஜினியுடைய ஆன்மீக அரசியலுக்கு பின்னாடி பாஜகவின் மதவாத அரசியல் சூழ்ச்சி இருக்கு அப்படின்றத நான் புரிந்து கொண்டு ரஜினி ரசிகனாக அப்பொழுதும் இருந்தேன். ஆனா எக்காலத்துல ரஜினியுடைய தொண்டனாக நான் மாறவே கிடையாது. நான் எப்பொழுதுமே பெரியார் அம்பேத்கர் மார்க்சிய வழியில வந்துட்டு அந்த சித்தாந்தங்களை இந்த மண்ணுக்கு ஏற்றதுன்னு உணர்ந்து கொண்டதுனால அதிலே தொடர்ந்து பயன்பட. அதே போலதான் நான் தோழர் நாஞ்சில் சிபி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா விஜய் ரசிகரா இருக்காங்க. ஆனா அவருக்கு விஜய் ரசிகரா இருக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுக அவங்க கல்லூரி படிப்பை முடித்த காலத்துல இருந்தே திமுக அடிப்படை உறுப்பினராகி விஜய் கட்சி தொடங்குவதற்கு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடியே திமுக வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் ஸ்டேட் லெவல்லையும் வந்து பொறுப்புகளை வாங்கின ஒரு நபர். அப்படிப்பட்ட அவங்கள வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா அனில் குஞ்சுகள் இப்பொழுதுதான் அரசியலுக்குள்ளேயே என்ட்ரி ஆறானுங்க. அதுக்கு முன்னாடி இவனுங்க என்ன பண்ணானுங்கனாக்கா அஜித்தோடைய ரஜினி ரசிகர்களோட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதனால இவனுங்களுக்கு அரசியல்னா என்னன்னு தெரியல. முதல்ல இவங்க அரசியல்ல எப்படி பேச, தோழர் நாஞ்சில் சிபி அவர்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவையும் சீமான் போன்றவர்களையும் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு வந்து தாக்கி இருக்கா, குறிப்பாக அண்ணாமலைக்கெல்லாம் எந்த அளவுக்கு வந்துட்டு எண்மண் எண் மக்கள் யாத்திரையிலையும் அந்த செருப்பு போடாத மாட்டேன்னு சொல்லிட்டு அண்ணாமலையோட சபதத்தெல்லாம் எந்த அளவுக்கு கழுவி ஊத்துறாங்கன்றத நல்லா வெளிப்படையா எல்லாத்துக்கும் தெரியும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிம்பிளா டைரக்டாவும் அரசியல் பேசி அடிப்பாங்க. மோன ஆக்டிங்லயும் வந்துட்டு அரசியல்ல பேசி கலக்கி அடிக்கக்கூடிய ஒரு நபர் தான். கருத்தியலாவும் அடிப்பாங்க, கருத்தியல் பேசாமல் சைலண்டா இருந்து வெறும் ஆக்ஷன் மூலியமா அடிச்சு காட்டுற தூள் பழக்கிறதுல தோழர் நாஞ்சில் சிபி அடிச்சுக்கிறதுக்கு முடியாது. அப்படிப்பட்ட நபர்கிட்ட போயிட்டு இவனுக்கு தேவையெல்லாம் வாண்டடா போயிட்டு வாயை கொடுத்து இன்னைக்கு புண்ணு வாங்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு தான் பார்க்க முடியும். முதல்ல நாம யார அரசியல்ல எதிர்க்கிறோமா, விஜய்க்கு கூட அதான் சொல்றோம், நாம அரசியல் எதிர்க்கிறோம்னாக்கா அவன் யாருன்றத தெரிஞ்சுக்கிட்டு அரசியல்ல எதிர்க்கணும். முதல்ல அவன் யாரு, எங்க இருந்து வந்தா, அவன் எத்தனை காலமா இதுல இருக்கிறான், அவன் சித்தாந்தத்துல எந்த அளவுக்கு ஊறி இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அடிச்சின்னா தப்பிப்ப. இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா அனில் குஞ்சுகள் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தோழர் நாஞ்சில் சிபி லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போறாங்க. அவருடைய நட்பு வட்டாரத்துல இருக்கவங்க அணில்களை பொல பொலன்னு பொழந்து கட்டிட்டு இருக்கிறானுங்க. அதனால அணில்களா உங்களுடைய ஆட்டம் வந்துட்டு திமுக இருக்க எவங்கிட்ட காட்டினீங்கனாலும் வேலைக்காவது, குறிப்பாக இடதுசாரி சிந்தனையோட இருக்கக்கூடிய கருப்பு சிவப்பு நீல சித்தாந்தங்கள் முதல்ல நீங்க இந்த கலர் அரசியலை தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த கலர் அரசியலை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் சித்தாந்த அரசியல்னா என்னன்னே புரிஞ்சு கொள்ள முடியும். இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாம சினிமாவை பார்த்துட்டு ஒரு விரல் புரட்சின்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்கா மொத்த விரலையும் புண்ணாக்கிட்டு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க அடி விழும். ஏன்னா புண்ணாக்கிட்டு போயிடுவேனாக்கா இங்க யாரும் உங்களை அடிக்கலாம் மாட்டானுங்க. இங்க கவுண்டர் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு தானாவே வலி வந்து உங்க மொத்த விரலும் தானாவே புண்ணாயிடும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பதிலடிகள் வேகமாகவும் இருக்கும். ஆனா நீங்க தாங்க மாட்டீங்க. அரசியலுக்கு நீங்க எல்லாம் சில்லுண்டி பசங்க. ஓகே, அந்த சில்லுண்டித்தனமான வேலை உங்களை எதுக்கு அரசியல் பண்ற பெரிய அணிலுக்கு நாங்க பதில் கொடுக்கறது எங்களுக்கே கேவலமா இருக்கும். ஏன்னா பர்சனலாவே நான் சில விஷயங்கள் எனக்கு இருக்குது, அதையெல்லாம் சொன்னாக்கா ரொம்ப டேமேஜ் ஆயிடும். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஓப்பனா சொல்றேன், உங்க அண்ணனுக்கு எப்படி வந்துட்டு அந்த இளைய தளபதின்ற பட்டம் முதல்ல வந்ததுன்னு உங்களை இவனுக்கா சொல்லு தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்து சூப்பர் ஸ்டார் பட்டம் வந்துட்டு ஒரு வார பத்திரிகை கூப்பிட்டு கொடுத்தாங்க இல்லைங்களா, இவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்ன்ட்டு. அதுக்கு பின்னாடி இருந்த அரசியல் என்னன்றது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்க எங்களுக்கு நாங்க இதெல்லாம் எடுத்து விட்டோம்னா உங்க அண்ணனோட இமேஜ் டோட்டலா சாக்கடையில முக்குற மாதிரி போயிடும். தேவையில்லாம உங்களுடைய அணில் அரசியலா கொண்டு வந்துட்டு திமுக போன்ற யானைகள்கிட்ட மோதிக்கிட்டு காட்டிட்டு இருக்காதீங்க. உங்களுக்காக விளையாடுறதுக்குன்னு ஒரு கலை இருக்கு. அது எதுனாக்கா நாம் தமிழர் கட்சி. அணில்கள் எல்லாம் தயவு செஞ்சு நாம் தமிழர் கட்சியோட போய் சண்டை செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு நேரம் சரியா இருக்கும். உங்களுடைய அணில் கூட்டத்துக்கும் அந்த ஆமை கூட்டத்துக்கும் சண்டை பண்றதுக்கு தான் சரியான களமே தவிர திமுக போன்ற யானைகளோட மோதுவதற்கு உங்களுக்கு இப்பொழுது அருகதை இல்லை. உங்களுக்கு உடல் திறனும் இல்லை, அறிவு திறனும் இல்லை. ஆகவே வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவையில்லாம இடதுசாரிகளோடு மோதுவதை விட்டுவிட்டு போய் ஆமைகளோடு சண்டை போடுகிற அணில்களா அப்படிதான் சொல்லிக்கிறோம். இல்லைனாக்க தேவையில்லாம புண்பட்டு போயிடுவீங்க. உங்களுடைய பெரிய அணில் இன்னும் டேமேஜ் ஆகிட்டே இருக்கும். தேவையில்லாம இந்த மாதிரி வந்துட்டு திமுக இருக்கவங்ககிட்ட எல்லாம் இது பண்ண, இவங்க திமுக இருக்கவங்க முதல்ல ஐடியாலஜிக்கலா இருக்கக்கூடிய பல பேர், அது இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அக்கா கனிச்சம் கனிமொழி ஆகட்டும், சத்யானந்தின்ற பொண்ணாகட்டும், தோழர் ரஜினி ஆகட்டும், அமுதரசன், பொள்ளாச்சி சித்திக்கு, இப்படி பல பேர் வந்துட்டு திமுக ஐடியாலஜிக்கலா ஊறி இருக்கிறாங்க. இவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு தகராறு பண்ணீங்கன்னாக்கா புண்ணாகி போயிடுவீங்க. இங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுக குடும்பத்துல இருக்கவங்கலாம் உங்களை மாதிரி வந்துட்டு டிக்கெட்டை கிழிச்சு போட்டுக்கிட்டு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு பால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு அரசியல்ல வந்தவனுங்க இல்ல. இவங்க எல்லாருமே குடும்ப குடும்பமா திமுகல இருக்கிற நபர்கள். இவங்க எல்லாத்துக்குமே திமுகவோட அரசியல் ஊறி இருக்கிற ஆட்கள். ஓகேவா? திமுகவின் கொள்கையை ஒரு குடும்பத்திலே ஊறி இருக்கிறதுனால உங்களுடைய அணில் அரசியல் விளையாட்டெல்லாம் ஆமைகளோடு வைத்து கொண்டா உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா இதே மாதிரி அடிபட்டு அசிங்கப்பட்டு போவது அணில் குஞ்சுகளா உங்களால பெரிய அணில் அடிபட்டு அசிங்கப்பட்டு போகணுமான்றதையும் முடிவு பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம் தோழர்கள்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?